17ஆம் தேதி கன்றுவிடும் திருவிழா தெருவு. இது வந்து கியூ போடுறதுக்கு லைனு. இங்கே கியூ போடுற லைனு ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாம் மாடு நிற்கிறதுக்கு தான் உள்ள. இந்த தனியாக வந்து வழிகாட்டுறதுக்கு வழி விட்டுருவாங்க. இதுதான் தெருவு ஸ்டார்ட்டு.
అంటే వేలకే కావాలంటే 30-35 వేలు.
மண்ணு கொட்டிக்கிறாங்க, அருமையாக இருக்குது. 17ஆம் தேதி 50,000 ரூபாய் தெருவு, ரெண்டு பல்லு கன்று தெருவு. இதுதான் கொடியாடுற இடம். இது குணம் வந்த மாடு நிற்க மாடு போட பிளேஸு.
क्या भाई? కొత్త ఇండ్లు హై, దడి హై. हाँ, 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 हाँ। क्या है भाई?